ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி 20. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அறைக்கு வந்த அபிநயாவின் மனதில் ஏன் என்று தெரியவில்லை, அவந்திகாவும் அவள் அம்மாவும் ஒரு வலியாக உறைந்து கிடக்கிறார்கள். எந்த உணர்ச்சிகளும் அற்றவளாக படுக்கையில் வீழ்ந்து கிடக்கிறாள் அவந்திகா. ஆனால் அனைத்து உணர்ச்சிகளின் ஒரு தேக்கமே அவளுள் அடங்கி கிடக்கிறது என்பதற்கு அவள் விழிகளிலிருந்து வழியும் கண்ணீரே சாட்சி. அவள் மனதில் அப்படி என்ன குறை? அதை எப்படி அறிவது? அவளுக்கு எப்படி உதவுவது? தன் உதவி அவளுக்கு தேவைப்படுகிறது என்று ஏனோ அபிநயா மனதில் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. ஆனால் அவளுக்கு எப்படி உதவுவது அதுதான் அவளுக்கு தெரியவில்லை. உடை டவலை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்கு வந்தவள் அவந்திகாவின் சோகமான முகம் மனதை பிசைய அவளை நினைத்தபடியே உடைகளை களைந்துவிட்டு குளிக்க ஆரம்பித்தாள். இதமான சூட்டில் வெதுவெதுப்பாக வரும் தண்ணீர் குளிருக்கு இன்னும் இதமாக இருக்கிறது. தண்ணீர் உடலில் பட்டதும் ஆங்காங்கே ஒரு எரிச்சல். கார்த்திக்கின் இதழ்பட்டு காயமாகி போன இடங்களை அது அடையாளம் காட்ட நேற்று இரவு அவன் அளித்த முத்தங்கள், அவனது வருடல்கள் அனைத்தும் அவள் நினைவில் வந்து அவன் கைப்பட்ட இதழ்பட்ட இடமெல்லாம் தேனாக தித்திக்க அவனை நினைத்தபடியே ஒரு மெல்லிய புன்னகையோடு குளிக்க ஆரம்பித்தாலும் அவள் மனதின் ஒரு ஓரத்தில் அவந்திகா ஒரு வலியாக உறைந்து கிடந்தாள். தன் அரை வாசலை எட்டிய கார்த்திக் அழைப்பு மணியை அழுத்தினான். ஆனால் கதவு திறக்கப்படவில்லை. அப்போதுதான் அபிநயா மீது ஜூஸ் கொட்டிவிட்டது என்று அவள் கூறியது அவன் நினைவுக்கு வந்தது. குளிக்கிறா போல, ஆனா நான் வருவேன்னு தெரியுமே என்று யோசித்தவன் கதவை திறந்து பார்த்தான். கதவு திறந்து கொண்டது. அவன் நினைத்தது சரிதான். அபிநயா அறையில் இல்லை. குளியல் அறையில் சத்தம் கேட்கிறது. கதவை சாத்தி தாளிட்டவன் அறைக்குள் குறுக்கும் நெடுக்கும் நடந்தான். ஆனால் அவள் குளித்து விட்டு வரும் வரை அவனால் பொறுமை காக்க இயலவில்லை. வந்து கதவை தட்டினான். அபிநயா நடுங்கி போனாள். யார் இது? ஒருவேளை விக்னேஷ் சார் கார்த்திக் சார் தேடி வந்திருப்பாரோ? மாட்டிப்போமோ
என்று நினைத்தவளுக்கு ஒரு யோசனையும் உதித்தது.
சார், நான் சண்முகம், கார்த்திக் சார் வெளியே போயிருக்காரு என்று ஆண் குரலில் அவள் கூற, நான் கார்த்திகே தான் என்றான். சார் நீங்களா? அவனுக்கு ஏதோ அவசரம் என்று நினைத்தவள், இதோ வரேன் சார் என்றாள். உன்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்கணும், கதவை தர. சந்தேகமா? ஆமா, கதவை தர. கதவை திறக்கிறதா? சார் என்ன விளையாடுறீங்களா? சாரா, என்ன நடிப்புடி உனக்கு? காலேஜ்லயே என்ன காதலிச்சு என் உதட்டிலேயே கிஸ் அடிச்சுட்டு சார் சார்னு கூப்பிட்டு நடிக்கிறியா?
முணுமுணுத்தவன்,
நான் தான் சொன்னேன்ல ரொம்ப அவசரம், கதவை தர. சார் அவ்வளவு அவசரம்னா விக்னேஷ் சார் ரூம் பக்கத்துல தானே இருக்கு, அங்க போங்க சார். குறும்பாக அவள் கூற, அந்த அவசரம் இல்ல, இது வேற, நீ கதவை தர. என்ன சார் இது, நான் குளிச்சிட்டு இருக்கேன்.
கதவை தெற. இருங்க சார் என்றவள் ஒன்றிரண்டு நிமிடங்கள் கழித்து கதவை பாதி திறந்து என்ன சார் என்று கேட்டாள். சட்டென்று கதவை திறந்து கொண்டு அவன் உள்ளே வந்து விட்டான். டவல் உடுத்தி இருந்தாலும் திகைத்து போன அபிநயா தன் உடைகளில் ஒன்றை எடுத்து மார்பில் போட்டுக் கொண்டாள். சார், என்ன சார் பண்றீங்க? அவள் கோபமாக கேட்க அதற்கு மேல் கோபமாக அவளை முறைத்தவனை கண்டு அவள் பயந்து போனாள். ஏதோ பிரச்சனை என்பது அவளுக்கு புரிந்தது. அவள் தன் கோபத்தை மிகவும் சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டு என்ன சந்தேகம் சார் என்று கேட்டாள். செல்லை ஓபன் செய்து
ஒரு குறிப்பிட்ட புகைப்படத்தை எடுத்து அவளுக்கு காட்டி,
இது நீதானே என்று கேட்டான். அந்த புகைப்படத்தை கண்டதும் விடவெடுத்து போனாள். தான் அவனது கல்லூரியில் படித்தது அவனுக்கு தெரிந்துவிட்டது என்பது அவளுக்கு புரிந்தது. அவர்களை வழி அனுப்பும் அன்று எடுக்கப்பட்ட புகைப்படங்களில் ஒன்று. கார்த்திக்கோடு அவள் நிற்கும் புகைப்படம் அல்ல, வேறு சிலரோடு அவள் நிற்கும் புகைப்படத்தை தான் அவன் காட்டினான். தான் அவனது கல்லூரியில் படித்ததை மறைத்த கோபம்தான் அவனுக்கு என்று நினைத்து, ஆமா நானே தான்
அலட்சியமாக அவள் கூற,
நீ ஏன் காலேஜில தான் படிச்சியா? உங்க காலேஜா? நீங்க கூட கோயம்புத்தூர்ல தான் படிச்சீங்களா? எதுவும் அறியாதவள் போல் அவள் கேட்க, ஏன் நான் கோவில படிச்சேன்னு உனக்கு தெரியாதா? நான் கோவில படிச்சது உங்களுக்கு தெரியாதா? குறும்பாக அவள் கேட்க, நான் தான் சொன்னேனே உன்னை வேற எங்கேயோ பார்த்த நினைவு இருக்குன்னு. எனக்கு கூட தான் உங்களை வேற எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்தது, ஆனா எங்கன்னு எனக்கு நினைவு வரல. ஓ அப்படியா? ஆமா. இப்ப நினைவு வந்துடுச்சா? வந்துடுச்சு. குறும்பாக கூறியவளை முறைத்தவன், என்ன உனக்கு இப்பதான் நினைவு வந்ததா என்று ஏளனமாக கேட்டான். ஆமா, ஒரு நிமிஷம் இரு என்றவன்
இப்போது கார்த்திக்கும் அவளோடு இருக்கும் அவள் கூந்தலை சரி செய்யும் அந்த புகைப்படத்தை காட்டியவன்
அவளை ஜூம் செய்து அவள் கையில் அணிந்திருக்கும் வளையலை காட்ட அவளுக்கு மயக்கமே வந்துவிட்டது. அசடு வழிய சிரித்தவள் பின்னோக்கி அடி எடுக்க அவன் கால்கள் முன்னோக்கி அடி எடுத்தது. சார், அது வந்து அன்னைக்கு உண்மையிலேயே உங்க கன்னத்துலதான் நான் கிஸ் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க தான் சட்டுன்னு தலையை திருப்பிட்டீங்க. இருட்டுல நீங்க தலையை திருப்பினது எனக்கு தெரியல. உங்க கண்ணோன்னு நினைச்சுதான் நான் உதட்டுல கிஸ் பண்ணிட்டேன். என் மேல எந்த தப்பு இல்லை சார், தப்பெல்லாம் உங்க மேலதான் என்றவள் சுவரில் மோதி நின்றுவிட, என்ன தப்பெல்லாம் ஏன் மேலையா? ஆமா சார். ஆமாடி, நாங்க ஒரு முத்தம் மட்டும் குடுக்கறோம்னு சொன்னா என்னவோ கற்பே போன மாதிரி நீங்க கிடந்து குதிப்பீங்க. அதுவே கரண்ட் கட் ஆகும் போது நீங்க உதட்டுலயே நச்சுன்னு கொடுப்பீங்க. ஆனா தப்பெல்லாம் எங்க மேலதான்னு பழிய தூக்கி எங்க தலையில வைப்பீங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு நாங்க எந்த தப்பும் பண்ணாம பேசாம இருக்கணும், அப்படிதானே?
சுவரோடு ஒட்டி கொண்டு அவனிடம் வசமாக மாட்டிக்கொண்டவள் தப்பிக்க வழி தேடியபடியே
சாரி சார்
என்றாள்.
அவளது விழிகள் அங்கும் இங்கும் அலைந்து தப்பிக்க வழி தேடுவது அவனுக்கும் புரிந்தது. செல்லை அங்கிருந்த ஷெல்ஃப் மீது வைத்தவன் இரு கையையும் அவள் இரு புறங்களிலும் வைத்து அவள் தப்பித்து விடாமல் தடை போட்டு அவளிடம் இருந்து வரும் வாசனையை நுகர்ந்தபடியே, சாரியா? எங்க ஊர்ல சாரி எல்லாம் இப்படி கேட்க மாட்டாங்க. M Kumaran son of Mahalakshmi பாத்தியா? அவளுக்கு பக்கென்று இருந்தது. அதே மாதிரி கட்டி பிடிச்சு சாரி கேளு. இப்போது அவன் முகத்தில் கோபம் இல்லை, குறும்பும் காதலும் துள்ளி விளையாடுகிறது. கட்டி பிடிச்சு சாரி கேட்கிறதா இந்த கோலத்திலயா? ஆமா, எனக்கு இந்த கோலத்துல நீ கட்டி பிடிச்சு சாரி கேட்டா ரொம்ப பிடிக்கும். அதுவும் பர்த்டே ட்ரெஸ்னா இன்னும் பிடிக்கும். பர்த்டே ட்ரெஸ்ஸா என்றவளுக்கு அவன் என்ன சொல்கிறான் என்பது புரிய சார் என்று அவள் அலற,
ஏன் இப்படி ஷாக் ஆகுற? நீங்க எல்லாம் நைட்டு யாருக்கும் தெரியாம தான் உதட்டுல கிஸ் பண்ணுவீங்களா? சார், நீங்க இப்ப பேசுறது ரொம்ப ஓவர் சார். என்ன ஓவர்?
சார் அதெல்லாம் முடியாது. நான் வெளியில வந்து உங்க காலில் விழுந்து வேணா மன்னிப்பு கேட்கிறேன், சாரி கேட்கிறேன். அப்ப வேணா கட்டி பிடிச்சு சாரி சொல்றேன். இப்ப முடியாது சார், எனக்கு இப்பவே சாரி கேட்கணும். அதெல்லாம் முடியாது சார், இப்பவே கேட்டாகணும். நீ கேட்காட்டி நான் கேட்கிறேன்.
அவள் இதழ்களை நெருங்கியபடி அவன் கூற, நீங்க எதுக்கு சார் சாரி கேட்கணும்? இத்தனை வருஷமா என்னை இந்த அளவு உருகி உருகி காதலிச்ச ஒரு பொண்ண இதுவரைக்கும் நான் கண்டுக்காம இருந்திருக்கேனே, அதுக்காக கட்டி பிடிச்சு நானே சாரி கேட்கிறேன் என்றவன் சட்டென்று அவளை இழுத்து அணைக்க, சார் பிளீஸ் என்று அவள் கத்தியை விட்டாள். ஆனால் அவன் விடுவானா?
நனைந்த ரோஜா மலராக நிற்கும் அவள் இதழில் முதல் முத்தத்தை பதித்தவன் அடுத்த முத்தத்தை அவள் மார்பு குழியில் பதிக்க அவள் உடல் சிலிர்த்து கொள்ள அவள் உடுத்தியிருந்த டவல் நழுவி வீழ்ந்தது. அவன் உதடுகள் அவள் மேனி முழுவதும் எங்கெங்கோ முத்தங்களை வாரி வழங்க
அவனுக்காக ஏங்கி தவித்தவளும் அவனுக்கு அப்படியே அவளை விட்டு கொடுக்க படக்கூடாத இடங்களிலெல்லாம் அவன் உதடும் கையும் பட போதையில் தள்ளாடியவள் அவன் மீது அப்படியே சாய அவளை வாரி எடுத்து கொண்டு வந்து படுக்கையில் போட்டவன் ஆவேசமாய் அவள் மீது பாய்ந்து அவள் உடல் முழுவதும் முத்தமழையை பொழிந்தான். அவனை தடுக்கும் நிலையிலோ தடை போடும் நிலையிலோ அபிநயாவும் இருக்கவில்லை. கரும்பு காட்டில் புகுந்த யானையாக மாறியவன் அவளை கசக்கி எடுத்து விட்டான். ஆனாலும் அவன் ஆசை அடங்கவில்லை. அவள் மேனியில் மீண்டும் மீண்டும் முத்தங்களை பொழிந்தவன் அவளை அடைய துடிக்க அவனுக்கு தன்னை முழுமையாக விட்டு கொடுக்கும் நிலையில் அவள் இருந்தாலும் தவறு நடக்கிறது என்று அவள் உள் உணர்வு எச்சரிக்க அவனை தடுத்து அவனிடமிருந்து விலக அவளை இழுத்து அணைத்தவன், பிளீஸ் அபி, நீ எனக்கு வேணும், கண்டிப்பா வேணும், தடுக்காத பிளீஸ் என்று மது உண்டவன் போல் புலம்ப, என்னை பத்திரமா எங்க அம்மா கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதா எங்க அம்மாவுக்கு வாக்கு கொடுத்திருக்கீங்க, மறந்துட்டீங்களா என்று கேட்டாள். நான் எதையும் மறக்கல, உன்னை பத்திரமா உங்க அம்மா கிட்ட கொண்டு போய் சேர்த்துடுறதா தான் நான் சொன்னேன். ஆனா நீ எனக்கு சொந்தம், உனக்கு வேற எந்த ஆபத்தும் வராம உன்னை பத்திரமா உங்க அம்மா கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதா தான் நான் சொன்னேன். இல்ல சார், உங்களை மட்டும் நம்பி இல்ல, என்னையும் நம்பிதான் எங்க அம்மா என்ன உங்க கூட அனுப்பி வச்சாங்க. அந்த நம்பிக்கையை பொய்யாக்க நான் விரும்பல. Please sir. அபி, உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா? நம்பிக்கை எல்லாம் இருக்கு சார், ஆனா பிளீஸ் வேண்டாம். ஓகே என்றவன்
ஆடையில்லா அவள் மேனியை கட்டி அணைத்து சில நிமிடம் அப்படியே படுத்துக் கொண்டான். அவன் மார்பில் முகம் புதைத்து அவளும் படுத்து கிடக்க
மெல்ல அவள் தாடையை பிடித்து உயர்த்தியவன் கோவை பழமாக சிவந்து கிடக்கும் அவள் இதழ்களை ஆசையாய் பார்த்தபடியே அதில் மீண்டும் இதழ் பதித்தான். அவள் மேனியை வருடியபடியே அவன் விழிகள் அவள் உடல் அழகை ரசித்தன.
அவள் உடல் முழுவதும் சிகப்பு நிற கோடுகள். அது அவன் இதழ்பட்ட இடங்களை அப்பட்டமாக அடையாளம் காட்டியது.
உன்னை அப்படி தூக்கி சாப்பிட ஆசையா இருக்கு. அவளை ஆசையாய் ஏக்கமாய் பார்த்தவன், பிளீஸ் அபி, இந்த ஒரே ஒரு தடவை உன்னை எனக்கு விட்டு கொடு பிளீஸ். அவன் கெஞ்ச, நோ, முடியவே முடியாது. அவளை இன்னும் இறுக்கமாக கட்டி கொண்டவன், ஏய், இவ்ளோ கண்ட்ரோலா இருக்க உன்னால மட்டும் எப்படி முடியுது? உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. காலேஜ் டேஸ்ல இருந்தே என்ன காதலிக்கிற, என் மேல உனக்கு ஆசை இருக்கு, காதல் இருக்கு, ஆனாலும் என்ன தடுக்கிற. எனக்கு மட்டும் என்ன உங்களை தூக்கி சாப்பிடுற ஆசை இல்லையா? அதெல்லாம் நிறையவே இருக்கு. ஆனா சார், இதெல்லாம் இப்ப வேண்டாம். அதுதான் ஏன் காதலுடைய உச்சம்தான் செக்ஸ். அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? புரியாம இல்ல சார், அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா கழுத்துல 3 முடிச்சு போட்டதுக்கு அப்புறமா அதை வச்சுக்கிறது தான் முறை. அவன் கைகளும் இதழ்களும் அவள் மேனியில் இப்போதும் விளையாடி கொண்டுதான் இருந்தன. அவளை ஏக்கத்தோடு பார்த்தவன், ஓகே, உனக்கு விருப்பம் இல்லைன்னா வேண்டாம். அவன் கன்னத்தில் முத்தமிட்டவள், ஓகே சார், நான் இனி போய் குளிக்கலாமா? என் குளியல் பாதியில நிக்குது என்று கேட்டு அவனிடமிருந்து விலக முயல அவளை எப்படியும் அடைந்து விடும் ஆசையில் இருந்தவன் அவளை விடாமல் கட்டிக்கொண்டு அவள் மேனியில் முத்தங்களை பொழிய தான் அவனிடம் வசமாக சிக்கிக் கொண்டோம் தப்பிப்பது கடினம் என்று அவளும் நினைத்தாள். அப்போதுதான் அழைப்பு மணி ஒலித்தது.
சட்டென்று இருவரும் விலகிக் கொண்டனர். இந்த நேரத்தில் இது யாரு? அபிநயா கம்பளி போர்வையை எடுத்து தன் உடலில் போர்த்தி கொண்டாள். அழைப்பு மணி முழங்கிக் கொண்டே இருக்க அவள் கம்பளி போர்வையை எடுத்து உடலில் சுற்றி கொண்டு குளியலறைக்குள் சென்று மறைந்தாள். அதன் பிறகுதான் கார்த்திக் வந்து கதவை திறந்தான். வாசலில் விக்னேஷ். டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க? உன் செல்லுக்கு கூப்பிட்டா நீ போனையே எடுக்கல, அதுதான் ரூமுக்கே தேடி வந்தேன். என்னன்னா 8 மணி ஆயிடுச்சு, வா சாப்பிடலாம் என்றவனின் விழிகள் அறைக்குள் ஓடியது. சண்முகத்தை காணவில்லை. சண்முகத்தை எங்கடா காணோம்? அவரா குளிக்கிறார் போல. நான் கொஞ்ச நேரம் சும்மா படுக்கலான்னு நினைச்சேன், ஆனா தூங்கிட்டேன். அதுக்காக செல்லடிச்சா கூட தெரியாத அளவா தூங்குவ? சரி சரி, அவரையும் கூட்டிட்டு வா. எங்க பக்கத்துல ஒரு ரோட்டோர கடை இருக்கு, அங்க ஃபுட்டு சூப்பரா இருக்கும். நான் ஊட்டி வரும்போதெல்லாம் அங்கிருந்து தான் சாப்பிடுவேன். எனக்கும் தெரியும்னா, போன தடவை நான் ஊட்டி வரும்போது அங்கிருந்து தான் சாப்பிட்டேன்.
ஓகே, சீக்கிரமா வா. ஆனா அண்ணா மிஸ்டர் ஜான் அவருக்கும் அந்த ரோட்டோர கடையில இருந்து சாப்பிட்டா போதுமா, அதோட டேஸ்ட் சூப்பரா இருக்கும்னு அவர் கேள்விப்பட்டிருக்காராம். அவருக்கு ஓகேன்னா அப்புறம் என்ன, சீக்கிரமா வா என்று கூறிய விக்னேஷ் திரும்பி நடக்க கதவை சாத்தி தாழிட்டான் கார்த்திக்.
குளித்துக் கொண்டிருந்த அபிநயா இன்றைய இரவை தான் கார்த்திக்கோடு கழித்தால் கண்டிப்பாக தன்னை அவனிடம் இழந்து விடுவோம் என்பதை புரிந்து கொண்டாள். இப்போது எப்படியோ அவனிடமிருந்து தப்பியாகிவிட்டது. இன்னொரு முறை இதே போன்று நடந்தால் அவனை தடுக்கும் சக்தி தனக்கும் இருக்காது என்று அவளுக்கு நன்றாகவே புரிகிறது. ரிசப்ஷனில் பேசி எப்படியாவது தனக்கு வேறு ஒரு அறையை ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தாள். பகுதி 20 நிறைவடைந்தது. பகுதி 21 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.